அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு அரஃபா நாளுடைய சிறப்புகள் பற்றி பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வர இருக்கக்கூடிய அரஃபா நாளுடைய சிறப்புகளை, வெகுமதிகளை உலக முஸ்லீம் எல்லோருக்கும் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அடையும் பாக்கியத்தை தந்தால் புரிவான். ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم خير الدعاء والدعاء يوم العرفة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி உலக கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி சிறப்புக்குரிய அரஃபாவுடைய நாளை நாமெல்லாம் எதிர்நோக்க இருக்கிறோம். துல்ஹஜ் மாசத்திலே ஒன்பதாவது நாளாகிய அரஃபாவுடைய நாள் ஒரு சிறந்த நாளாக, அரஃபா என்று சொன்னாலே அறிந்து கொள்ளுதல். நமது பெற்றோர்கள் ஆதிபிதா ஆதம் அலி ஸலாத்து வஸலாம் அவங்க அந்த இடத்துல அரஃபாவுடைய நாளிலே சந்திச்சாங்க. சொர்க்கத்திலிருந்து இறங்கி வந்து பூமிக்கு இறங்கி வந்து அவங்க ஆரம்பமாக வந்து சந்தித்த நாள் தான் அறிந்து கொண்டாங்க, சந்திச்சாங்க. எனவே அந்த பேர், அந்த இடத்துக்கு அரஃபாவுடைய நாள் என்று பேர் வைக்கப்பட்டது என்று இமாம் பெருமக்கள் தஃசீரிலே எழுதுகின்றார்கள். இன்னும் சில கருத்துக்கள் இருக்கிறது. அது பெரும்பாலான கருத்து இந்த கருத்துக்கள் சொல்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு இடமாக அரஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி பெற்ற தீனுக்கு வெற்றி கொடுத்த அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது அல்யௌம அக்மல்து லக்கும் தீனுக்கும், இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் மார்க்கத்தை பரிபூர்ணமாக்கி விட்டேன். மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பரிபூர்ணமாக்கி விட்டான். மேலும் உங்கள் மீது என் அருள்கொடையை பூர்த்தியாக்கி விட்டான். அல்லாஹுடைய மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டான். நமது அருள்கொடையும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பூர்த்தியாக்கி விட்டான். அது மாதிரி உங்களுக்காக நான் இஸ்லாம் மார்க்கத்தை பொருந்தி கொண்டேன் என்று சொல்லக்கூடிய வசனம் இறங்கப்பட்ட நாள்.
சிறப்புமிக்க அந்த வசனம். மார்க்கத்தை அல்லாஹ் பூர்த்தியாக்கிட்டான், அருள் கொடையை பூர்த்தியாக்கிட்டான், மார்க்கத்தை பொருந்திக்கிட்டான் சொல்லக்கூடிய மிக பரிபூர்ணமான இஸ்லாத்தை தந்த நாள், சிறப்புக்குரிய நாள். அந்த நாளில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்ற பொழுது, மாமின் யௌமின் அஃதலு இந்தல்லாஹ் யௌம அரஃபா, அந்த நாளை அரஃபா நாளை போன்று சிறந்த நாள் எந்த நாளும் இல்லை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். அது ஒரு சிறப்புக்குரிய நாள். அந்த நாளை போன்று உலகத்தில் எந்த நாளுமே இல்லை. ஏன்னு சொன்னால் அந்த நாளில் சுஃபியானு சௌரி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய இமாம், அதாவது புகாரி உஸ்தாதுடைய புகாரி புகாரி உஸ்தாத் புகாரி உஸ்தாதுடைய இமாம் சுஃபியானு சௌரி, அவங்களுடைய இமாம் புகாரி இமாமுக்கு உஸ்தாதாகிய சுஃபியானு சௌரி எழுபது அரஃபாவுடைய நாளில் அவங்க வந்து பங்கெடுத்திருக்கிறாங்க, அதை இபா செய்திருக்கிறாங்க. அதாவது ஹைரு துவா அத்துவா யோமுல் அரஃபா, துவாவிலே சிறந்த துவா அரஃபாவுடைய நாள் கேட்கக்கூடிய துவா என்று சொல்லப்பட்டு அவங்க அழுது அழுது சுஃபியானு சௌரி அவங்க எழுபது அரஃபாவுடைய நாளை அங்கே சந்தித்து ஹஜ்ஜில் அவங்க வந்து அமல் செஞ்சுருக்காங்க. அழுது அழுது கண்ணீரினால் வடித்து அவ்வளோக்கு அதிகமான முறையிலே துவாக்களை ஓதி குரானில் எழுபது எழுபது நாற்பது ரப்பானா ஆத்தினா ஃபித்துன்யா சொல்லக்கூடிய அந்த துவா வரும். ரப்பானா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தும் வக்கினா அஸாபன்னார். அல்லாஹுவே, இம்மை மறுமை எங்களுக்கு அழகாக்குவாயாக, எங்களுக்கு நரக நெருப்பிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு செய்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த ரப்பானா லலம்னா அன்ஃபுஸனா அந்த மாதிரி ரப்பானா அத்திம்லனா நூறானா அந்த மாதிரி நாற்பது ரப்பானா துவா, அந்த துவாவெல்லாம் அங்கே உட்காந்து அப்படியே அழுது கேட்பாங்களாமா. அந்த மாதிரி எல்லா ஒரு லட்சத்து மே ஒன்னேகால் லட்சம் நொய்மார்களும் அங்கே வந்து கலந்து கொண்ட அந்த இடம், அந்த பூமியிலே சுஜூ செய்யப்பட்ட இடம், எல்லா சஹாபா பெருமக்களும் எல்லா வலிமார்களும் எல்லா இமாம் பெருமக்களும் அந்த இடத்திலே அப்படியே ஒன்று திரண்டு அவங்க மிதிக்காத இடமும் இல்லை, சுஜூ செய்யாத இடமும் இல்லை. அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய அந்த ஈசா நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்களே தவிர, ஏன்னா அவங்க கடைசி நாளில் இறங்கி வந்து கியாமத் நாள் சமீபத்தில் வந்து அவங்களும் அந்த அரஃபாவோட நாளில் கலந்து கொள்ளுவாங்க என்று நம்ம இமாம் பெருமக்கள் ஹதீஸில் எழுதி எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க அந்த நாளில் அதிகமான முறையிலே திக்ருகள் செய்வது, அதாவது நாலாங்கரிமமான லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்க் வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீத்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ருகளை அதிகமாக திக்ருகளை சொல்லி அதிகமாக துவா செய்யக்கூடிய அந்த சிறப்புக்குரிய துவா எல்லோரும் அழுது கேட்கக்கூடிய அந்த அரஃபாவுடைய நாளில் ஹாஜி பெருமக்கள் அங்கே அழுது துவா செய்வாங்க. நம்ம எல்லாம் இங்கே நோன்பு வைத்து கொண்டு நம்மளும் அழகான முறையிலே இபா செய்து இபா செய்யக்கூடிய நாள் அரஃபாவுடைய நாள்.
அப்படிப்பட்ட அந்த சிறப்புமிக்க அழகான அல்லாஹ் ஜல்லஷானுஹு தாலா சிறப்பு சிறப்பான அந்த அரஃபாவுடைய நாள். அந்த அரஃபாவுடைய நாளில் தான் தக்பீர் சுபுகிலிருந்து கடமையாகிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். அரஃபாவுடைய சுபுவிலிருந்து பதிமூணாவது நாள் பெற அசர் வரைக்கும் நம்ம தக்பீர் ஐயாம தஷ்ரீக் என்று சொல்லக்கூடிய அழகான தக்பீர் சொல்லக்கூடிய நாளாக ஆரம்பமாக அந்த தக்பீர் சொல்லக்கூடிய நாளாகவும் இருக்கிறது. அது மாதிரி சிறப்புமிக்க நோன்பு வைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. நோன்பு பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான சிறப்புகள் சொல்கின்றார்கள். அதிலே சியாமு யோமன் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், சியாமு யோமு அரஃபா அஹத அஹசனத்து இந்தல்லாஹ் யுகஃபிரு சனத்த அல்லதி கப்ல பஅது யுகஃபிரு சனத்த அல்லதி பஅத. அதாவது அந்த அரஃபாவுடைய நாளில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஒரு நோன்பு வைத்த அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைத்தா உங்க உங்களுடைய ஒரு வருடம் முன்னாடி உள்ள பாவங்களும் ஒரு வருடத்தில் பின்னாடி உள்ள பாவங்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான அந்த நோன்பு, ரெண்டு வருடத்தினுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு நோன்பு, சிறப்புமிக்க நோன்பு. அதே உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த அரஃபாவுடைய நாளில் தான் மிக துவாவெல்லாம் கேட்பாங்க, அழகான துவா. வஜஅல பைத்துஹு ஃபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்த. அந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அவங்க சுஹதாக்கள், என்னை சுஹதாக்குவ சுஹதாக்கள் ஆக்குவாயாக, ஷஹீதாக்குவாயாக யா அல்லாஹ். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பூமியிலேயே ஜஅல்து பைத் ஃபி ரசூலுல்லாஹ், ஜஅல்து பைத்தி ரசூலுல்லாஹ், சுஹ என்னுடைய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பூமியிலேயே எனக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தை தரும் மர்த்தபாவை தருவாயான்னு துவா கேட்பாங்க. அந்த துவாவுக்கு பின்னாடி அவங்க அந்த சுப தொழுகையில அவங்க அந்த ஷஹீதாகி அப்படியே இறந்த நம்மெல்லாம் வரலாறு அவங்க அங்கேயே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃபிலேயே அவங்க அவங்க அந்த மறவு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். அப்படிப்பட்ட ஏராளமான சஹாபா பெருமக்கள் அந்த அரஃபாவுடைய நாளில் ஏராளமான துவாவும் ஏராளமான பயான்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வரலாறு சொல்கின்ற பொழுது சூரத்து பக்ராவுடைய தஃப்சீர்களை அப்படியே மக்களுக்கு அந்த இடத்துல அரஃபாவு நாளில் சொல்லி சொல்லி அழுது கொண்டே சொல்லி கொண்டிருப்பாங்க என்று நம்ம ஹதீஸில் பதிவிட்டிருக்கின்றார்கள். இப்படி ஏராளமான சிறப்புகள் கொண்ட ஒரு நாள் தான் அரஃபாவுடைய நாள். அந்த நாளில் நம்ம இப்போவே நம்ம அந்த சிறப்புகளை அறிகிறோம் என்று சொன்னால், அந்த யார் அந்த நாளை விடாமல் நம்ம எல்லாம் ஓய்வு ஓய்வெடுத்து கொண்டு நோன்பு வைத்து கொண்டு அழகான முறையை ஐந்து நேரம் தொழுது நம்முடைய தேவையெல்லாம் அந்த இடத்துல மன்றாட வேண்டும். துவா கபுலாக்கூடிய நாள். அந்த நாளில் அதிகமான நரக விடுதலை செய்யக்கூடிய நாளில் அந்த நாளை போன்று எந்த நாளும் இல்லை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டித் தருகின்றார். நரகவாசிகளை விடுதலை அடையக்கூடிய அந்த நாளை போன்று எந்த நாளும் இல்லை. துவா கபூலாகக்கூடிய அத்துவா ஹைரு துவா அத்துவா யோமுல் அரஃபா, அந்த அரஃபாவுடைய நாளை போன்று எந்த நாளும் துவா கபூலாகக்கூடிய நாளாக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு மிக்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மார்க்கத்தை பூர்த்தியாக்கி செய்யப்பட்ட, அவனுடைய ரஹமத்துகளை பூர்த்தியாக்கப்பட்ட, அவன் மார்க்கத்தை பொருந்தி பொருந்தி கொண்ட அழகான நம்முடைய மார்க்கத்தை தந்த அரஃபாவுடைய நாள். அந்த சிறப்புக்குரிய அந்த நாளிலே ஹாஜ் பெருமக்கள் எல்லோரும் அந்த நாளில் இருக்கக்கூடிய அந்த அவங்களுடைய அந்த அவங்களுடைய இபாதத், அவங்களுடைய அந்த தக்குவாவான பேணுதலான அழுது கேட்கக்கூடிய துவா அவ்வளோ அவ்வளோக்கு அதிகமான நன்மைகள் பெறக்கூடிய அந்த ஹாஜி பெருமக்கள் செய்யக்கூடிய அந்த நாள். அது மாதிரி நாமளும் அந்த சிறப்பான அந்த நாளை அறிந்து, அரஃபாவுடைய ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது, இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நேரம் வருகின்ற பொழுது நம்ம அடுத்த வீடியோ நம்ம பார்ப்போம். அழகான சிறப்புகள் கிடைக்கக்கூடிய அந்த அரஃபாவுடைய நாளை நாமும் நோன்பு வச்சு அதிக அதிகமாக திக்ரு செய்து, செலவாத்துகளை ஓதி, குரான்களை ஓதி, நம்ம எல்லாம் தான தர்மங்களை செய்து, திக்ரு ஃபிக்ரு கவலையான துவா, நம்முடைய எல்லா தேவையும் எல்லா தேவையும் நமக்காக வேண்டியும் உலக முஸ்லீம்களுக்காக வேண்டியும் எல்லோருக்கும் நம்மள துவாவெல்லாம் துவா செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சிறப்புக்குரிய அரஃபாவுடைய நாளை நம்ம எல்லோருக்கும் எல்லா முஸ்லீம் உம்மத்துகளுக்கும் நல்ல முறையிலே நோன்பு வைத்து அந்த அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்த அறிவுரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.